வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரூட்ஸ் நேம் பார்க்க போகிறோம். ஃப்ரூட்ஸ் நம்ம என்ன ஏற்கனவே என்ன வேர்ட் சொல்லுவோம்னு நான் சொல்லியிருக்கேன். ஃபல். ஃப்ளவருக்கு என்ன சொல்லுவோம்னா ஃபூல். வெஜிடபிள்ஸ்க்கு சப்ஜி. வாங்க ஃபஸ்ட்டு வேர்ட் பார்ப்போம். அத்திப்பழம் ஃபிக்குக்கு என்ன சொல்லுவோம்னா அஞ்சீர், அஞ்சீர். நெக்ஸ்ட்டு பேரிச்சம்பழம் டேட்ஸ்க்கு என்ன சொல்லுவோம்னா கஜூர், கஜூர். நெக்ஸ்ட்டு சீத்தாப்பழம் கஸ்டர்ட் ஆப்பிளுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா சரிஃபா, சரிஃபா. நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு டேங்கி, ஆரஞ்சுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சந்த்ரா, சந்த்ரா. நெக்ஸ்ட்டு அன்னாச்சி பழம் பைனாப்பிளுக்கு என்ன சொல்லுவோம்னா அன்னனாஸ், அன்னனாஸ். நெக்ஸ்ட்டு தண்ணி பழம் வாட்டர் மிலனுக்கு என்ன சொல்லுவோம்னா தர்பூஜ். நம்ம தமிழ்லேயும் தர்பூசணி பழம் தானே சொல்லுவோம். ஸோ தர்பூஜ். நெக்ஸ்ட்டு லெமன் எலுமிச்சம்பழத்துக்கு வந்து நீம்பு, நீம்பு. நெக்ஸ்ட்டு சப்போட்டா சீக்கு, சீக்கு. நெக்ஸ்ட்டு முலாம்பழம் வந்து கர்பூஜ், கர்பூஜ். அனாருக்கு என்ன சொல்லுவோம்? நம்ம ஏற்கனவே லேர்ன் பண்ணோம். நான் சொல்லிக்கொள்ள ஜஸ்ட் எல்லாத்தையும் ரீகால் பண்ணி பாருங்கள். ஃப்ரூட்ஸ்னால் ஃப்ரூட்ஸை ஃபுல்லும் நம்ம part one, part two, part three போட்டிருக்கேன். இதையும் பாருங்கள். ஈஸியாக தான் இருக்குது. எல்லாமே லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.